ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா kodi lingam சொல்ல போற ஒரு புனித ஸ்தலத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கேரளா தமிழ்நாடு எல்லை பகுதியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க சுருளி வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. இந்த சுருளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வட மாநிலங்கள் வெளிநாடுகள் இருந்து அதிகமாக இங்கே சுற்றுலா தலத்துக்கு வர்றாங்க. தமிழ்நாடு theni மாவட்டத்துக்கு முக்கிய சுற்றுலா தலமாகவும் இந்த சுருளி வாட்டர் ஃபால்ஸ் திகழுதுங்க. அதுக்கு அருகாமையில தான் இந்த kodi lingam சொல்லப்படுற இந்த புனித ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு நீங்க வரணும்னா தேனியிலிருந்து டக்குன்னு கிளம்புனீங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டருங்க கம்பம். கம்பத்துல இருந்து சரியா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு சுருளி வாட்டர் ஃபால்ஸ். அந்த சுருளி வாட்டர் ஃபால்ஸ்ல போய் டக்குன்னு போய் குளிச்சுட்டு அழகான இந்த theni மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கையை நீங்க ரசிக்க உங்க இரண்டு கண் பத்தாதுங்க. ஏன்னா அவ்வளவு அழகானதுங்க இந்த theni மேற்கு தொடர்ச்சி மலைன்றது. இந்த theni மேற்கு தொடர்ச்சி மலை ஃபுல்லாவும் புலிகள் காப்பமாக மாற்றப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற அந்த kodi lingam இந்த ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு லிங்கமும் பக்தர்களால் காணிக்கையாக கொடுக்கப்பட்டதுங்க. தனக்கு ஒரு வேண்டுதலை வச்சு அது நிறைவேறின உடனேவும் இங்க வந்து பக்தர்கள் தன்னோட பேரை சொல்லி இந்த கோயில்ல ஒரு லிங்கத்தை காணிக்கையா வழங்குவாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளும் அங்க இருக்கிற ஒவ்வொரு சிலைகளும் பக்தர்களால் காணிக்கையாக தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு அழகான கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலுங்க. நம்ம theni மாவட்டத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கவே முடியாத ஒரு அதிசயமான கோயிலுங்க. இந்த கோயில தாங்க போர்கால நவபாசான சிலைகளும் இருக்குங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி சிறப்பு வாய்ந்த பூஜைகளும் இந்த கோயில தாங்க நடைபெறுது. அந்த அமாவாசை பௌர்ணமி கோயில்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயா அன்னதானமும் கொடுத்துட்றாங்க. நீங்க எங்கேயும் போக தேவையில்லைங்க. உங்க கோயில்லையும் தனியா பக்கத்துலேயே அன்னதானம் கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க உணவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க. அவ்வளோ அழகான கோயிலுங்க. இங்க இப்ப பார்க்க போறதுன்னா 108 லிங்கம் கொண்ட ஒரே கல்லாலான சிலைங்க இது. இது ரொம்ப அதிசயமான சிலை. நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. 108ங்க. அவ்வளவு அழகான சிலை. அதை விட அதிசயமான விஷயம் என்னன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கம் இருக்குங்க. இந்த லிங்கத்தை வச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா அந்த ஒவ்வொரு ராசியும் அதுக்குண்டான பலனை நீங்க கண்டிப்பா அனுபவிக்கலாம். ஏன்னா அவ்வளவு அதிசயமான இந்த கோவில். மேஷ ராசி இந்த மாதிரி ரிஷபம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு உண்டான அந்தந்த ராசிக்கான லிங்க வழிபாட்டு. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா விருச்சிக ராசி நீங்க இந்த லிங்கத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த பலனை நீங்க கண்டிப்பா அனுபவிக்கலாம். ஏன்னா நீங்க இந்த ராசிக்கு இப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்குன்னா இது நானே இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எவ்வளவோ கோவில் போயாச்சுங்க. போனாலும் இந்த அழகான இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நம்மளோட ராசிக்கு இந்த லிங்கமான ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தாங்க இங்க இருக்கு.
ஒரு.
நம்மளோட ராசிக்கு எந்த லிங்கத்தை வழிபட்டோம்னா எவ்வளவு நம்மளுக்கு நன்மை கிடைக்கும்னு கண்டிப்பா இந்த kodi lingam கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில தெரியும். ஸோ வந்தீங்கன்னா இந்த kodi lingam கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த 12 ராசியில் கொண்ட குகை ஒன்று இருக்குங்க. அந்த குகையை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க எப்பயுமேவும். இந்த குகையை கண்டிப்பான முறையில வர்ற ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடியதாங்க இருக்குங்க. அது போக பாத்தீங்கன்னா முக்கியம் வாய்ந்த ஒரு 1500 பேர் கொண்டு தியானம் செய்யக்கூடிய 75 அடி உயரம் உள்ள சிவலிங்கம் இங்க கட்டப்பட்டிருக்குங்க. சுமார் 1500 பேர் ஒரே நேரத்துல உட்காந்து நம்ம தியானம் செய்யலாம். அவ்வளவு பெரிய sivan லிங்கங்க இது. இது நம்ம பார்க்க முடியாது, எங்கேயும் அவ்வளவு சீக்கிரத்தை பார்க்க முடியாது. இது 3 லேயரா பிரிச்சிருக்காங்க அந்த sivan லிங்கத்தை. நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ கண்டிப்பான முறையில இந்த kodi lingam கோயிலை கண்டிப்பான முறையில பக்தர்களாயிங்க, நம்ம சுற்றுலா பயணிகளாயிங்க, கண்டிப்பான தரிசனம் செய்யுங்க. அவ்வளோ அருமையா இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பா வாட்ச் பண்றீங்க. So support for our channel. நீங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி நான் நம்பி தான் உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். Support for our channel friends. Thank you. இதே மாதிரி அடுத்தது சேனல் போகணுன்னாலும் இல்லை இதில் குறைகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.